ஐயா dilshan madushanka, கடைசி ஓவர்ல ஹாட்ரிக் விக்கெட் எடுத்து இப்படி ஜிம்பாப்வேவோட சோழியை முடிச்சு விட்டீங்களே, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேற்று ஸ்ரீலங்காவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் நடந்த மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. நேற்று மேட்ச்ல ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 298 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு ஸ்கோர் வர்றதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்ல களமிறங்கின பத்தும் நிசங்கா ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாரு. அதுக்கப்புறம் ஜனித் லியாங்கேவும் கமினு மெண்டிஸும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதுலயும் ஜனித் லியாங்கே, அப்பா நான் கடைசி வரைக்கும் நின்று என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியே தீர்வேன் அப்படின்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கமினு மெண்டிஸும் அவருக்கு நல்லா சப்போர்ட் வந்து பண்ணாருங்க. இதனால ஸ்ரீலங்கா நேற்று 50 ஓவர் முடிவுல 298 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஸ்ரீலங்கா இவ்வளோ பெரிய டார்கெட்டை ஜிம்பாப்வேக்கு வந்து கொடுத்துருக்காங்க, ஜிம்பாப்வேலாம் இதை சேஸ் பண்ணுவாங்களா, கண்டிப்பா இந்த மேட்சை ஸ்ரீலங்கா தான் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல அசிதா பெர்னாண்டோ ஃபர்ஸ்ட் ஓவர்ல 2 விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாருங்க. இதை வந்து பார்த்தவனே அவ்வளோதான், ஜிம்பாப்வேயோட சோழி முடிஞ்சுச்சு அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா நேத்து மேட்ச்ல பென்கரனும் சீன் வில்லியம்ஸும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. 2 பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்தி போட்டாங்க. இதை வந்து பார்த்தவொடனே என்னப்பா ஜிம்பாப்வே இவ்வளோ டஃப் கொடுக்குறாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா ஒரு கட்டத்துல சீன் வில்லியம்ஸ் அவுட் ஆனவனே சரி அதுக்கப்புறம் மேட்ச் மாறும்னு பார்த்தா இன்னொரு பக்கம் சிக்கந்தர் ராசா இருந்துக்கிட்டு யார் அவுட் ஆனா என்ன, நான் என் டீமுக்காண்டி வந்து போராடுவேன், நான் செஞ்சுரியை நோக்கி போவேன் அப்படின்னு மனுஷன் 90 ரன்னுக்கு மேல எடுத்து அசத்தி போட்டாருங்க. அப்பதான் ஜிம்பாப்வேக்கு என்ன சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா, கடைசி ஓவர்ல 10 ரன் எடுத்தா வின் அப்படின்னு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்பதாங்க dilshan madushanka கடைசி ஒரு பவுலிங் போட வந்தாரு. வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் பால்ல சிக்கந்தர் ராசாவோட ஸ்டம்பை தெருக்கி விட்டாருங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பால்ல 2 விக்கெட் வந்து எடுத்தாரு. நேத்து அவர் ஹாட்ரிக் விக்கெட் எடுத்தனாலதான் ஸ்ரீலங்கா நேத்து மேட்சை ஜிம்பாப்வேவை 7 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணாங்க. உண்மையில ஸ்ரீலங்கா இந்த மேட்சை இவ்வளவு தூரம் வந்து வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் கடைசி ஓவர்ல dilshan madushanka அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பவுலிங் கொடுத்ததாங்க காரணம். ஏன்னா ஜிம்பாப்வே அப்போ உள்ள சுச்சுவேஷன்ல ஈஸியா இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன்ல நான் ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது என் டீமை ஜெயிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து வந்து ஜெயிக்க வச்சிருக்காரு. ஆனா பாவங்க ஜிம்பாப்வே, அவங்க தான் நேற்று மேட்ச்ல ஜெயிக்கிற மாதிரி வந்துருந்துச்சு. கடைசி ஓவர்ல இப்படி ஆனனால அவங்களால இந்த மேட்ச் வந்து ஜெயிக்க முடியாம போயிடுச்சு. உண்மையிலே இவ்வளோ தூரம் இந்த மேட்சை கொண்டு போய் ஜெயிச்சிருக்காங்க பாத்தீங்களா, ஸ்ரீலங்காவை பாராட்டே ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.